திரும்ப one second, welcome back to Velpaari world. நம்ம இது வரைக்கும் போன எபிசோட 32வது எபிசோட் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, நீலனோட கல்யாணத்துக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் நீலன் கல்யாணத்துல வந்து மிஸ் ஆனது யார் அப்படின்னா, பாரியோட மூத்த மகள் அங்கவையை காணா, அவளோட காதலன் உதிரனையும் காணாம். இப்படி உதிரனையும் அங்கவையும் காணான்னு எல்லாரும் பதட்டப்படாமல் இருந்தாலும் ஆதிரிக்கு மட்டும் பதற்றம் அதிகமாக இருக்கும். பாரி நிதானமா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உதிரன் வந்து மிகப்பெரிய வீரன், அவன் எப்படியும் வந்துருவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த நாள் காலையிலையும் விடிஞ்சு வராதனால எல்லாரும் பதட்டம் அடைஞ்சிருப்பாங்க. எல்லாத்தையும் பதட்டம் அடையாதீங்க, நீங்கள் ஊருக்கு போங்க, யாராவது அவங்க வந்து உதவி கேட்டு சென்ட்ரி புகை போட்டாங்கன்னா போய் ஹெல்ப் பண்ணுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமைச்சிருப்பாருன்னு நம்ம பார்த்துருந்தோம். இப்போ வேள்பாரி பகுதி 33 அதுக்குள்ளே போவோம். எபிசோடு 33ல, அதாவது இந்த நீலனோட கல்யாண நாளைக்கு முன்னாடி ஒரு 6 நாளைக்கு முன்னாடியிலேருந்து கதையை பார்ப்போம். அந்த 6 நாளைக்கு முன்னாடி வீட்டில இருந்து கிளம்புன அங்கவை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, புலிவால் குகை அப்படின்னு சொல்லியிருப்போம்ல, நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த புலிவால் குகையில அவங்களோட தோழிகள் கூட தங்கியிருப்பாங்க. அவங்கள பார்க்கறதுக்கு அடுத்த நாள் காலையில அங்கவையை பார்க்கறதுக்கு வருவான் உதிரன். அங்கவைகிட்ட வந்து, உன்னுடைய நெருங்கிய தோழி தான் மயிலா, அவளுக்கு கல்யாணம், என்னுடைய நெருங்கிய நண்பன் தோழன், அவனுக்கு கல்யாணம், அதாவது 2 பேத்துக்கு கல்யாணம், உன்னுடைய நண்பன் என்னுடைய நண்பனுக்கும் உன்னுடைய தோழிக்கும் கல்யாணம், அப்ப நம்ம அவங்களுக்கு என்ன பரிசு தரப்போறோம் அப்படின்னு கேட்பான். அவளும் யோசிப்பா, என்ன பரிசு தரலாம் என்ன பரிசு தரலாம், 2 பேரும் நிறைய ஆலோசிப்பாங்க. அப்ப ரகசியமா ஒரு பரிசு அவ காதுல சொல்லுவான். அவளும் வேகமா ஆகா நல்ல பரிசா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து போகலாம்னு சொல்லி கிளம்புவா. எங்க எப்படி கிளம்புவா அப்படின்னா, உதிரன் கூட ஒரு வீரன் வந்திருப்பான், அவனோட குதிரையில இவ வாங்கிக்குவா, அந்த குதிரையில ஏறிட்டு போவா. ஏன்னா அவளுக்கு நல்லா குதிரை ஓட்ட தெரியும், அதனால 2 பேரும் போவாங்க குதிரையில. அந்த காலத்துல கல்யாண பரிசுங்கிறது எப்படி இருக்கணும், கல்யாண பரிசுங்கிறது எப்படின்னா, இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அதிசய பொருளை தர்றதுதான் கல்யாண பரிசு. அதுலேயும் மலைவாழ் மக்களுக்கு பரிசுங்கிறது என்னன்னா, ஒரு வித்தியாசமா கிடைக்கக்கூடிய பொருள், பல வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய பொருள், பல வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், பழங்கள், பூக்கள், இது மாதிரி தான் பரிசு பொருள் அங்க. அப்படி இந்த முறை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்க்கக்கூடிய கிளிமூக்கு மாங்கனி, அதாவது கிளிமூக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். பார்க்கறதுக்கு கிளி மாதிரியே இருக்கும். அது மாங்காய் பார்த்தீங்கன்னா கிளி உருவத்துல இருக்கும். அது 12 ஆண்டுகளுக்கு உடைக்கக்கூடிய, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடியது. அதை வந்து இப்ப வந்து பச்சைமலை தொடர்ல கொழுமலை அப்படிங்கிற ஒரு ஊர்ல செவ்வரி காட்டுல இருக்கிறதா காவல் வீரர்கள் பார்த்ததா உதிரன்ட்ட தகவல் சொல்லியிருப்பாங்க. உதிரன் இப்ப அதை அவள்கிட்ட சொல்லியிருப்பான் அங்கவைகிட்ட, அந்த கிளிமூக்கு மாங்காய பரிசா கொடுக்கலாம், ஏன்னா அந்த மாங்காய்க்கு பல சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு அந்த காலத்துல வந்து வித்தியாசமா கிடைக்கக்கூடிய மாங்கான்னு ஒரு சிறப்பு. அந்த மாங்காய் சாப்பிட்றதுனால பல சிறப்புகள் கிடைக்கும். அதனால அங்க கூட்டிட்டு போவான். கொழுமலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எவ்வியூர்ல இருந்து குதிரையில போனா கூட, குதிரை பாதைன்னு ஒரு பாதை இருக்குன்னு சொன்னோம்ல, அந்த பாதையில போனா கூட 5 நாள் ஆகும். அப்படி போனா கல்யாணத்தை 6 நாளுக்குள்ள வச்சுக்கிட்டு திரும்ப ரிட்டர்ன் வர முடியாதுல்ல. அதனால குறுக்கு பாதையில போகலாம்னு சொல்லி சில பல குறுக்கு பாதைகளிலும் சில இடத்துல குதிரை பாதை இருக்கும். அந்த குதிரை பாதையும் குறுக்கு பாதையும் கலந்து கலந்து போவாங்க. அப்படிதான் திட்டம் போட்டு நம்ம 2 நாள்ல போயிட்டு வந்துடலாம், ஒரு 2 நாள் அல்லது 3 நாள்ல போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஐடியா பண்ணி, அதாவது எப்படின்னா போறதுக்கு 2 நாள் வர்றதுக்கு 2 நாள் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி கல்யாணத்தன்னைக்கு கரெக்டா வந்துடலாம் அப்படிங்கிறது அவங்க திட்டமா இருக்கும். காடுகளுக்கு நடுவுல தங்காம பக்கத்துல இருக்க ஊர்கள் போற போற வரல ஊர்களை தங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான். எதுக்குன்னா கூட அங்கவே வந்திருப்பாங்கல்ல, பொண்ணை கூட்டிட்டு காடுல தங்கினா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஊர்கள்லாம் தங்கி தங்கி போவான். அப்படி தங்கி தங்கி போகிறனாலே திட்டமிட்ட மாதிரி போக முடியாம கொஞ்சம் தாமதம் ஆகிடும். ஆனாலும் என்ன பண்றது, பாதி தூரம் வந்துட்டோம், அதனால பரிசு கிடைக்காம திரும்ப போனா நல்லா இருக்காது, கிளிமுக்கு மாங்காவை தேடி போவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப தேடி போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பயணம், நல்ல மிகப்பெரிய காடு, காட்டுக்குள்ள நல்ல ஒரு மிக நீண்ட பயணமா இருக்கும். காட்டுக்குள்ள எந்த தயக்கமும் இல்லாம வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவளுக்கு வந்து உதிரன் கூட வர்றது ஒரு நம்பிக்கை. அடுத்தது வந்து அவ வந்து ஆதினி கூட இருக்க எல்லா திறமையும் அவள்கிட்டயும் இருக்கு. ஆதினிட்ட மருத்துவத்துல ஒரு அறிவு இவள்கிட்ட இருக்கு, அவள்கிட்ட இருக்க தைரியம் இவள்கிட்ட இருக்கு, அவள்கிட்ட இருக்க மூலிகையோட அறிவு இருக்குல்ல, அந்த மூலிகை அறிவு தைரியம் எல்லாம் சேர்ந்து பெற்றவ தான் அங்கவை. அதனால தைரியமா தான் வருவா. ஒவ்வொரு ஊர்லயும் அவங்க போய் தங்கும் போதெல்லாம் பாரியோட மக அங்கவை வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி அவ காட்டுல போயிட்டு இருக்கும்போது காட்டுல பல அதிசயம் அவளுக்கு தெரியும். ஒவ்வொன்றும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அடற்காடுக்குள்ள பயணம் இல்லையா. ஆனா இன்னொரு பக்கம் உதிரனுக்கு அந்த இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் உதிரனுக்கு பல ஞாபகங்கள் வரும். அவனுக்கு என்ன ஞாபகம் வரும்னா, காடறிதல் நிகழ்ச்சி வரும்போது இந்த ஊர்ல தான் நான் ராவேரி மரத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த ராவேரி மரம் உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் ஏற்கனவே அந்த வந்து முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி அப்படிங்கிற அந்த பகுதியில வந்து சொல்லியிருப்பேன். பாரி வந்து ஆதினிகிட்ட சொன்ன வசனம் இது. அந்த வசனத்தை இப்ப இவன் சொல்லுவான். அடடா, ராவேரி மரம் இருக்கா இங்க, எங்க எனக்கு காட்டு பார்ப்போம், நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவ சொல்லுவா. இல்ல இல்ல, அது இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கு, நம்ம அதை பார்க்க போனோம்னா ரொம்ப தாமதமாகிடும், நம்ம அப்புறம் கல்யாணத்துக்கு போக முடியாது அப்படின்னு அவன் சொல்லுவான். ஏண்டா சொன்னோங்கிற மாதிரி ஆயிரும். ஏன்னா அவளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிரும், மூஞ்சி ரொம்ப தூக்கி வச்சுப்பா கோவத்துல. உடனே அங்க பக்கத்துல இந்த ஊர் கிழவி என்ன பண்ணும்னா, ஏப்பா ராவேரி மரம் காட்டலன்னா என்ன, பக்கத்துல இருக்க இருக்கி செடியை காட்டலாம்ல அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் இருக்கா, இருக்கி செடி இங்க இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அது என்ன, அதோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்ப கேட்கும்போது இருக்கி செடிங்கிறது ஒரு வகை செடி. அது எப்படின்னா அதை ரெண்டா வெட்டணும் அப்படின்னா அந்த செடியில இருந்து சொட்டு சொட்டா தண்ணி வரும். அந்த சொட்டு சொட்டு தண்ணி வரும் பார்த்தா இரவு நேரத்துல தண்ணி மினுக்கும். கிட்டத்தட்ட எப்படி வந்து அது வந்து அந்த ராவேரி மரம் நெருப்பு மாதிரி எரியுதோ இது மாதிரி நிலா மாதிரி இது வந்து மினுக்கும். கிட்டத்தட்ட நட்சத்திரம் நிலா மாதிரி மினுக்கக்கூடியது. அதனால என்ன பண்ணும் கிளவி, வாங்க ஊரை விட்டு கூட்டு போறேன்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்து ஒரு சந்தன மரம் ஒன்று இருக்கும். அந்த சந்தன மரத்துக்கு அடியில அந்த ஒரு பெருங்கொடி மாதிரி அதை இயற்கை செடியை வெட்டி கையில எடுத்து அந்த அங்கவை கையில கொடுப்பான். அங்கவை கையில சொட்டு சொட்டு தண்ணி வரும். தண்ணி வந்து பார்த்தா இருட்டுல மின்ன ஆரம்பிச்சிடும், கிட்டத்தட்ட நிலா மாதிரி மின்ன ஆரம்பிச்சிடும். அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே இருப்பா ஆடாம அசையாம. உடனே அந்த பாட்டி சொல்லுவோம், கவலைப்படாத, அது இன்னைக்கு ஃபுல்லா மினுக்கிக்கிட்டே தான் இருக்கும், நீ கையில கூட எடுத்துட்டு வரலாம், ஒன்றும் அணையாது அது அப்படின்னு தைரியமா வாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க அங்கேருந்து கிளம்புவாங்க. அவன் என்ன பண்ணுவான், அந்த கொடியை அப்படியே முழுசா பறிச்சு எடுத்து வந்துருவான். எடுத்துட்டு வந்து இந்த அங்கவை தங்கியிருக்க குடில் இருக்குல்ல, அங்க உள்ளேயும் வெளியும் செடியை உடச்சி உடச்சி வெட்டி வெட்டி தண்ணி தண்ணி ஒவ்வொரு சொட்டு சொட்ட சொட்டு சொட்டா சிந்தி வைப்பான். பார்த்தா எல்லாம் மினுக்க ஆரம்பிச்சிடும். கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா 24 படம் இருக்குல்ல, அதுல சூர்யா படத்துல அந்த எப்படி அந்த மலை துளிகள்லாம் மின்னும், அப்படியே ஒரு ஃப்ரேம்ல நிற்கும்ல, அது மாதிரி இங்க வந்து எல்லாமே சொட்டு சொட்டா மினுக்க ஆரம்பிச்சிடும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. விளக்கெல்லாம் அணைச்சிடுவான். விளக்கெல்லாம் அணைச்சதுக்கப்புறம் ஒளி விளக்கு, அந்த ஒளி விளக்கு மாதிரி இந்த நீர்த்துளி பயங்கரமா மின்ன ஆரம்பிக்கும். அங்கிருந்து அடுத்த நாள் இதெல்லாம் முடிச்சுட்டு செவ்வரி காட்டுக்கு எப்படி போகணும் அப்படின்னு கேட்பாங்க வழியை அந்த ஊரு உள்ள ஆளுங்கள்ட்ட. ஏன்னா அங்கதான் கிளிமூக்கு மாங்காய் இருக்குன்னு அவங்க தகவல் சொல்லி அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அதனால அங்க கேட்பாங்க. ஆனா அவங்கள்ட்ட சொல்ல மாட்டாங்க கிளிமூக்கு மாங்காய் பறிக்க போறோம்னு. குதிரையெல்லாம் அங்கேயே நிப்பாட்டிட்டு அங்க காட்டுக்குள்ளதான் போகணும், நம்ம தனியா பறிச்சு கொடுக்கணும், நம்ம ஒரு பறிச்சு கொடுத்தா அதை நம்ம தான் பறிச்சு கொடுக்கணும், மக்களை கூட்டிட்டு போகக்கூடாதுன்னு ஆசைப்பட்டு ரெண்டு பேரும் தனியா போவாங்க. அப்படி அந்த செவ்வரி காட்டுக்குள்ள உள்ள போகும்போது அந்த செவ்வரி காடுங்கிறது ரொம்ப தூரத்துல இருக்குது, அந்த பக்கத்துல ஊர்கள் எதுவும் கிடையாது. இப்ப இவ்வளவு தூரம் வந்தாங்கல்ல அவங்க, பக்கத்துல நிறைய ஊர்கள் இருந்துச்சு, இப்போ ஊர்கள் எதுவும் கிடையாது, அது முழுக்க முழுக்க காடு மட்டும்தான். என்ன பண்ணுவான், பக்கத்துல இருந்து அந்த கொடியை மட்டும் கையில பிச்சுக்குவான். இருக்கு செடி இருக்குல்ல, அந்த இருக்கு செடி கையில கொடியை மட்டும் கையில பிச்சுக்குவான். அங்க வரும்போது இரவு வந்து செவ்வரி காட்டுக்குள்ள வந்து ஒரு நாள் ஒரு இரவு முழுக்க பயணம் செய்யற மாதிரி இருக்கும். இரவு அங்க ஒரு குகை இருக்கும், அந்த குகையில வந்து தங்கிக்குவான். தங்கிக்கிட்டு அங்கேயே தூங்க வைப்பான். முழுக்க முழிச்சிருப்பான். அந்த சொட்டு சொட்டு அங்கே சிந்தி வைப்பான். அதுவே வெளிச்சம் மாதிரி மின்னும். விளக்கு எது ஏற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. அவன் அங்கவே தூங்கி ஏஞ்சதுக்கப்புறம் இவன் கொஞ்ச நேரம் தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்குவான். எடுத்துட்டு விடிய காத்தால ஏஞ்சி அந்த சவரி காட்டுக்குள்ள போவான். அந்த செவ்வேரி காடுன்னு சொல்லுவோம்ல, அந்த செவ்வேரி காட்டுக்குள்ள உள்ள போவான். உள்ள போனா எல்லா பக்கமும் மாங்காய் மரமாவே இருக்கும். ஆனா அவங்க தேடுற கிளிமுக்கு மாங்காய் எங்கேயுமே இருக்காது. அந்த செவ்வரி காட்டு பக்கத்துலதான் அந்த எழுவனாறு இருக்கு. நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, பாரி வந்து கூட்டிட்டு வருவார்ல, அந்த திசையில தான் இப்ப இவங்க இருக்கிறாங்க. அங்கதான் அந்த எழுவனாறு இருக்கு. இந்த செவ்வரி காட்டுக்கு பக்கத்திலே எழுவனாறு இருக்கு. அந்த பெரிய ஆத்துல இப்ப ஒரு சொட்டு தண்ணி இல்லை. பாரி ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடை காலத்துல முழுசா முழுசா வத்தி வெறும் மணல் மட்டும் தான் தெரிஞ்சிச்சு. இவங்க சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே வருவாங்க. ஏடா ஒவ்வொரு இவ்வளோ மாமரம் இருக்கு, ஒருல கூட கிளிமூக்கு மாங்காய் காவனாவே அப்படின்னு தேடிக்கிட்டே வருவாங்க. ரொம்ப அசதி ஆயிரும். ரொம்ப அசதியாகி ஒரு கட்டத்துல அவங்களுக்கு மயக்கமே ஆகிற மாதிரி ஆயிரும். ரொம்ப அசதியில வேற வழி இல்லை, கோடைக்காலம் வேற, அதனால நம்ம எங்கேயாவது உட்காந்துடலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்க மாமரத்துக்கு அடியிலே உட்காந்துருவாங்க. உட்காரும் போது இவன் என்ன பண்ணுவா, உதிரனோட தோல்ல சாய வருவா. அவ சாய வரும்போது இவன் திருப்பிட்டு அவன் முகத்தை கையில பிடிச்சி அப்படியே ஒரு கொஞ்ச கொஞ்ச நேரம் கவிதை மாதிரி கொஞ்ச நேரம் முகத்தை கையில தொடுவான். தொடும்போது டக்குன்னு அப்படியே அவன் மூஞ்சி மாறிடும். அப்படியே இரு, அசையாம இருன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் கழுத்துக்கு முன்னாடி கையை வச்சு ஒரு கழுத்துக்கு பின்னாடி ஒரு ஈ, பெரிய ஈ ஒன்று இருக்கும், அந்த ஈயை பிடிச்சி விடுவான்.
ஈய லாவகமா அப்படியே பிடிச்சி அப்படியே உத்து உத்து கவனிப்பான். அவன் அது என்ன பண்ணுது, உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்பான், செத்து போச்சா இல்லையான்னு. அவன் அப்படி உத்து உத்து கவனிக்கும் போது இவளும் அப்படியே உத்து கவனிப்பான். உத்து கவனிச்சுட்டு, ஈ தானே, இதை ஏன் இவ்வளவு உத்து கவனிக்கிற அப்படின்னு அவன் கேட்பா. அதுக்கு இவன், அது சாதாரண ஈ இல்ல, அடவி ஈ, கொஞ்சம் ஆபத்தான ஈ. 3-4 ஈ சேர்ந்து கடிச்சிச்சுன்னா மனுஷன் மயக்கம் அடைஞ்சிருவான். நிறைய ஈக்கள் மொத்தமா கடிச்சிச்சுன்னா மனுஷன் செத்தே கூட போயிடலாம். அந்த அளவுக்கு அது வந்து விஷம் உள்ள ஈ அப்படின்னு சொல்லி முடிக்கும் போதே அங்கவை வந்து மூஞ்சி ரொம்ப மாறிடும். உடனே அவன் சொல்லுவான், பதட்டப்படாத, கவலைப்படாத, உன்னை கடிக்கல, நான் கடிக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு பிடிச்சிட்டேன். ஒருவேளை ஒரு ஈ கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது, ஒரு ஈக்கு மேல கடிச்சாதான் மனுஷன் மயக்கம் அடைவான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல நான் அதுக்காக இல்ல, உன் முதுகுல ஏற்கனவே 3 ஈ உட்கார்ந்து இருந்துச்சு, நான் பார்த்தேன், ஆனா சாதாரண ஈ தானேன்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப உதிர்னு கொஞ்சம் தயக்கமாயிடும். முதுகு பக்கம் 3 ஈ 4 ஈ உட்காந்துருக்கும். அந்த 3-4 ஈயும் பார்த்தோன்னே இவன் தள்ளி விடுவான். டக்குன்னு தள்ளி விட்டோன்னே அது வந்து அங்க பறந்து போயிடும். அவன் என்ன நினைச்சிருப்பான், முதுகு மரத்துல சாஞ்சனால முதுகுல மரப்பட்டை தான் குத்துதுன்னு நினைச்சிட்டேன், அதனால நான் எனக்கு ஈ கத்துனது ஈ குத்துனது தெரியல அப்படின்னு சொல்லுவான். அந்த ஈ கடிச்சிருக்கும் அவனை, கிட்டத்தட்ட கடிச்ச இடம் முள்ளு குத்துன மாதிரி இருக்கும். அவன் மூஞ்சி கொஞ்சம் அப்படியே கவலையா மாறுறதை பார்த்து இவன் பதில் சொல்லுவான், கவலைப்படாத, 3-4 ஈ தானே கடிச்சிருக்குங்கிற, ஒருவேளை அப்படி கடிச்சிருச்சா நான் மயக்கம் தான் ஆவேன், எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ பதட்டப்படாத, பயப்படாத, என் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவன் கண்ணு அப்படியே மயங்க ஆரம்பிச்சிருவான், சொருங்கிடுவான், அப்படியே மயங்கி விழுந்துருவான். கொஞ்ச நேரத்துல பேச்சு மூச்சே இல்லாம இருப்பான். அவளும் எழுப்புவா, ஏந்திரிப்பா, என்னென்னமோ பண்ணி பாப்பா, அவன் அசைய கூட மாட்டான். அவன் ஒரு 2 நிமிஷத்துல பதட்டம் ஆயிடுவா. சரி, இனிமேல் வேடிக்கை பார்த்தா ஒன்றும் ஆக போறதில்ல, ஆபத்து கேட்டு நம்ம சென்றி புகை போடலாம் அப்படின்னு சென்றி புகையை தேடுவா. ஏன்னா அவளுக்கு ஒரு யோசனை வேற இருக்கும், சென்றி புகை போட்டாலும் பயன் இருக்குமா இல்லையான்னு தெரியல, பக்கத்துல வேற ஊர் வேற இல்லையே, ரொம்ப தூரம் கழிச்சுதான் எய்யினூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு, அங்க புகை போட்டா அங்க வந்து பார்க்க முடியுமா இல்லையான்னு வேற தெரியல. ஆனா வேற வழி இல்லை, சென்றி கொடியை தேடி தான் போவோம், நமக்கு அப்ப ஆபத்தை நெருங்கிருச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமா சென்றி கொடியை தேடி போவா. ஆனா பக்கத்துல சென்றி கொடி கண்ணில் படாது. அதனால என்ன பண்ணுவா, அவன் இடுப்புல இருந்து ஒரு கத்தி எடுப்பான், அவன் கையில எப்பவும் வச்சிருப்பான், அந்த கத்தி எடுப்பா. பக்கத்துல இருக்க செடி கொடிகள் எல்லாத்தையும் எடுத்து வெட்டி அவன் மேல மூடி வைப்பான். ஏன்னா செடி கொடிகள் இருந்தா அந்த மூடி வச்சுட்டோம்னா அடுத்த ஈ எதுவும் கடிக்காம இருக்கும்ல, வேற எதுவும் ஈ கடிச்சிடக்கூடாதுன்னு நல்லா மூடி வச்சுட்டு இவனை என்ன பண்ணுவா, பக்கத்துல அங்க வச்சுட்டு பக்கத்துல சென்றி கொடி எது இருக்கான்னு வெட்டலாம்னு சொல்லி கையில கத்தியோட போவா. ஆனா சென்றி கொடி கிடைக்கவே கிடைக்காது. என்னடா இது, புகை போடலாம் அப்படின்னு பார்த்தோம், சென்றி கொடியை காணோம். எப்பவுமே நம்ம கண்ணு முன்னாடி படுற கொடி இன்னைக்குன்னு பார்த்தா ஆபத்துக்கு கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லி தேட ஆரம்பிப்பா. ஏன்னா இப்ப அவன் இருக்கிற இடத்தையும் மறந்துடக்கூடாது, காடு வழி அவனுக்கு தான் தெரியும். இவளுக்கு வந்து அவனை பார்த்துக்கிட்டே வந்தனால இவ காடு வழியை சரியா பார்த்திருக்க மாட்டான். அவனை வச்சுட்டு வந்திருக்கா வேற. இப்ப பின்னாடி பின்னாடி அவனை பார்த்துக்கிட்டே வருவா. அவன் இருக்கிற இடத்தையும் பார்க்கணும், முன்னாடி சென்றி கொடி இருக்கான்னு பார்க்கணும், பின்னாடி அவன் இருக்கிறதையும் பார்க்கணும், முன்னாடி சென்றி கொடி இருக்கான்னு பார்க்கணும். இப்படி மாறி மாறி பார்த்துக்கிட்டே வருவா. பார்க்கும்போது எங்கேயுமே கிடைக்காது.
அட என்னடா போச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்துல ஆறு இருக்கும். அந்த ஆத்துல எங்கேயா சென்றி கொடி இருக்குமேன்னு சொல்லி அங்க ஆத்துல போய் தேடுவா. ஆத்துல மணலா இருக்குமே வெறும், எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கான்னு தேடுவா. கடைசியில செடி கொடி ஒரு வழியா அவ கண்ணில் பற்றும் சென்றி கொடி. அப்பாடா சென்றி கொடி பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பக்கத்துல போவா. பக்கத்துல வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு வித்தியாசமான ஓசைகள் வரும், பயங்கரமான சத்தம் வரும். என்னடா இது சத்தம் வித்தியாசமா இருக்கே நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே சரி வேற வழி இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் இதை அறுத்து ஃபர்ஸ்ட் புகையை போடுவோம், நமக்கு யாராவது ஆபத்துக்கு வருவாங்க, வந்ததுக்கப்புறம் இவன் மயக்கம் தெரியுறானா என்னன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு மருத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அறுக்க போவா. அறுக்க போகும்போது சத்தம் இன்னும் பக்கத்துல வந்துட்டே இருக்க மாதிரி பயங்கரமா இருக்கும், நடுநடுக சத்தமா கேட்கும், பறவைகள்லாம் பறந்து கலைஞ்சு ஓடும். ஆஹா இது என்னமோ சரியா படுதுன்னு சொல்லிட்டு வேகமா பக்கத்துல அந்த ஆறுக்கு பக்கத்துல ஒரு குன்று மாதிரி இருக்கும். அந்த குன்று பக்கத்துல மேல ஏறி நின்னு பாப்பா. அவ பார்க்கும்போது அவளோட பார்வையை அவளாலே நம்ப முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிசயமான ஒரு விஷயம் நடந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆத்து பாதையில எண்ணற்ற கணக்கே இல்லாத அளவுக்கு யானைகள் வந்துகிட்டே இருக்கும். அந்த எழுவனாற்று மணல் பாதையில ஏகப்பட்ட வீரர்கள் வந்துகிட்டு இருப்பாங்க. ஆத்தோட ரெண்டு கரையும் அடைச்சிக்கிட்டு அவ்வளவு படை வந்துகிட்டு இருந்துச்சு. பாக்குற காட்சி அவளால் நம்பவே முடியாது. ஏன்னா சாதாரண படைன்னு நினைச்சிருப்பா, கிட்டத்தட்ட பார்த்தா பெரும்படையே வந்துட்டு இருக்கும். சரி இதை இப்ப சரிப்பட்டு வரேன்னு பக்கத்துல இருக்க மரத்து மேல ஏறி பாப்பா. அங்க இருந்து பாக்குறப்ப தெரியும் அவன் இது வரைக்கும் பார்த்த வெறும் தூசி படை தான். அதுக்கு முன்னாடி கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் படை பலமா இருக்கும். அவ்வளவு படை இருக்கும், அவ்வளவு கூட்டங்கள் இருக்கும். என்னடா எதிரிகள் படையெடுத்து வராங்களே, இது யாருன்னு தெரியலையே, இப்ப உதிரன் வேற இங்க இருக்கானேன்னு சொல்லிட்டு வேக வேகமா உதிரனை போய் கன்னத்துல அடிச்சு நெஞ்சில குதிச்சு குத்தி குத்தி எழுப்பி பாப்பா. ஆனா உதிரன் அசைய கூட மாட்டான். என்னென்னவோ பண்ணி பாப்பா, அசைய கூட மாட்டான். திரும்ப மரத்து மேல ஏறுவா. மரத்து மேல ஏறி அந்த படைகள் யார் வந்துட்டு இருக்குன்னு பாப்பா. அப்பதான் தெரியும் அந்த படையில இருக்க ஒரு புலிச்சின்னம் பொறிக்கப்பட்ட கொடிகள் இருக்கும். அடடா புலிச்சின்னம் பொறிக்கப்பட்ட கொடிகள் அப்படின்னா இது சோழனோட படையாச்சே, சோழன் இப்ப வரானே, அப்ப முன்னாடி சாதாரண தூசி படை தான் இருக்கே, அப்ப பின்னாடி சோழன் படைனா எவ்வளவு பெரிய படையா இருக்கும்னு இவளே ஒரு கணக்கு பண்ணுவா. கணக்கு பண்ணி பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருவா. சோழனோட படை பெரும் படை அப்படின்னப்ப இன்னும் கொஞ்சம் அவளுக்கு வெறி ஆயிரும். வெறி ஆனோன்னு என்ன பண்ணுவான்னா, இப்ப வேற வழி இல்லை, இப்ப இவனை வேற மறைக்கணும். ஏன்னா அவங்க போற வழியில இப்ப ஒரு வீரன் இப்படி ஒருத்தர் உளுந்து கிடக்கிறான், பரம்பு நாட்டு வீரன் அப்படின்னா போற வழியில அவனை வெட்டி கொண்டு வருவாங்க, அவனுக்கு உயிருக்கு ஆபத்து, நம்மளுக்கு மட்டும் ஓடி ஒளிச்சு பயன் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவா, பக்கத்துல இண்டங்கொடின்னு ஒரு கொடி இருக்கும். அந்த கொடியை அறுத்து ஒரு முனையை அந்த கொடியோட முகனைய அந்த உதிரனோட காலில் கட்டி, இடுப்பு மார்புன்னு அவனை எல்லா பகுதியிலும் கட்டி முடிஞ்ச அளவுக்கு அவனை மரத்துல ஏத்த அப்படின்னு முயற்சி பண்ணுவா. அதாவது கொடி மாதிரி கட்டி அவனை மரத்துல ஏத்த முயற்சி பண்ணுவா. ஆனா அவனால அசைக்க கூட முடியாது. ஆள் கொஞ்சம் பலமானவன் அவன். அதனால ரொம்ப கெஞ்சி கதறி அவனை எழுப்ப முடியுமா தூக்க முடியுமான்னு பாப்பா. அவன் அசைய கூட மாட்டானா. திரும்ப திரும்ப அவன் கெஞ்சுவா, அழுவா, வேற வழியே இல்லைன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அவனை தூக்கவே முடியாது. திடீர்னு செம்பாதேவியும் கொற்றை கூத்தும் ஞாபகத்துக்கு வரும் அவளுக்கு. இன்னும் என்னென்னமோ சாமி கும்பிட்டு பாப்பா. அப்பதான் திரையர்கள் கூட்டம் ஒன்று வந்துச்சு இல்ல நம்ம பரம நாட்டுக்குள்ள. அப்ப சின்ன சின்ன பசங்களை மட்டும் வச்சு தேக்கன் வந்து அவங்கள தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணாரு. அந்த பசங்களோட மனநிலை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதானியையும் அளவனையும் அந்த சின்ன பசங்களையும் மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த சின்ன பசங்க எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, நம்மளால முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அழுது கஷ்டப்பட்டு வேகமா தன்னம்பிக்கையோட கொடியை இழு இழுன்னு இழுப்பா. இழுக்கும்போது அவன் கொஞ்சம் தான் அசைவான். ஆனா அந்த கொஞ்சம் அசைஞ்சு அவருக்கு பெரிய நம்பிக்கை கொடுக்கும்.
அதனால இன்னும் அப்படியே பாதி தூரம் ஏற்றிடும். அப்படியே உச்சி உச்சி அப்படியே செம்பாதேவி அப்படின்னு கத்திக்கிட்டு பயங்கரமா கொற்றை குத்து சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு மேலே ஏத்துவா. ஆனா மேல பாதி தூரம் ஏத்துனதுக்கு அப்புறமா அவளுக்கு யோசனை வரும், எதிரிகள் அங்கிருந்து போகும்போது இவளையும் பார்த்துருவாங்க, ஆனா வேற வழியே இல்லை, மரத்தோட உச்சி கிளைக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மனசுல இருக்க எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு இருக்கிற மொத்த வலுவையும் போட்டு திரும்ப செம்பாதேவி அப்படின்னு கத்திக்கிட்டு வேகமா ஒரே இழுவா இழுப்பா அவன் மேல ஏறிடுவான். மேல ஏறினோடனே டக்குன்னு அவனை கொண்டு போய் மேல மரத்தோட உச்சியில வச்சுட்டு இருக்கிற பக்கத்துல இருக்க செடி கொடிகள்லாம் வெட்டி அவன் மேல வச்சு மறைச்சிட்டு இவளும் கீழே இறங்கி வந்து பாப்பா, இன்னொரு தடவை இருக்கான்னு பாப்பா. அங்க திரும்ப படை வந்து ரொம்ப பக்கத்துல வந்துட்டு இருக்கும். அப்புறமேட்டு இவன் என்ன பண்ணுவா, மேல போய் மரத்தோட உச்சி கிளையில அவன் பக்கத்துல மேலே ஏறி உட்காந்துக்குவா. படையோசை ரொம்ப பக்கத்துல வந்துட்டு இருக்கும்போது பின்னாடி அவளை ஏதோ ஒன்று கொத்துற மாதிரியே இருக்கும். அப்ப முன்னாடி மூஞ்சி இழுத்து திரும்பி பாப்பா. அப்ப பார்த்தா அதை கொத்துறது கிளி கொத்தலை, கிளி மாதிரியே இருந்த மாங்காய். அவ இது வரைக்கும் தேடி வந்த மாங்காய் அந்த கிளி மூக்கு மாங்காய் தான். அந்த கிளி மாங்காய் அவளை கொத்தும். அதை அப்படியே எடுத்து மூஞ்சில இடிக்காம இடிச்சு பாப்பா. அந்த மாங்காய் அப்படியே கொஞ்சமா நவுத்தி பாப்பா. அப்பதான் அந்த சோழர் படை கரெக்டா இவங்களை கடந்து போயிட்டு இருக்கும். இப்ப சோழர் படை போயிட்டு இருக்கும். இவங்க என்ன ஆனாங்க, இந்த உதிரன் கண்ணு முழிச்சானா இல்லையா, அவனுக்கு என்ன ஆச்சு, உண்மையாலுமே உயிருக்கு ஆபத்தா இல்லையா அப்படிங்கிறதையும் இவங்க அடுத்து என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம நாளைக்கு எபிசோட்ல பார்ப்போம். இந்த எபிசோடு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு எபிசோடுங்கிறதுக்கு ஆர்வமாக நாளைக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வேணா கெஸ் பண்ணுங்க. அப்புறம் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கதையில ஸ்பீக்கரில் உள்ளவங்க கமெண்ட் பண்ணலாம், மற்றவங்க லிசனரில் உள்ளவங்க கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு எபிசோடு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு?